அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது நாள் வரை நான் பதிவு செய்துள்ள அனைத்து வீடியோவுமே அடிப்படையான பேசிக்கான விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப குயிக்காக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை அடைவதற்கு மிக முக்கியமான சூட்சமங்கள், அதை தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இந்த சூட்சமத்தை நான் சொல்லிக் கொடுப்பதற்கு நேரில் கட்டணம் அதிக அளவில் வசூலிக்கிறேன். அது அனைவராலும் செலுத்த முடியாது, கட்டணம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் ஒரு இரநூறு பேர் கேட்குறாங்கன்னா அதுலேருந்து ஒரு நபர் இந்த சேவைக்கு வருவது என்பதே கடினம். அந்த அளவுக்கு சேவை கட்டணம் அதிகமாக இருப்பதால் அனைவருக்கும் இது பயன்பட முடிய பயன்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த காணொலி மூலம் நிச்சயமாக இலவசமாக இந்த காணொலி மூலம் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயத்தை அடைய முடியும். அதே சமயம் இந்த இந்த சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை பயன்படுத்தி நிச்சயம் நீங்கள் அடைவீர்கள். அதற்கான சேவை கட்டணமாக உங்களால் முடிந்தது ஒரு பத்து ரூபாவோ குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ரூபா, அதுக்கப்புறம் அது உங்களால் முடிந்து அனுப்பலாம். ஆனால் இது ஜாதகத்துக்கான கட்டணம் இல்லை என்பதை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். ஜாதகம் பார்ப்பதற்கான கட்டணம் இது கிடையாது, அதற்கான கட்டணம் என்பது வேறு. ஆனால் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்தாலே போதும். நீங்கள் இந்த ஜாதகம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது, பார்க்க தேவையில்லை. அதெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் அதை சொல்ல போகிறது சூட்சமங்கள் எல்லாமே பிரச்சனைன்னு இருக்க பார்த்து அங்கே குலதெய்வஸ்தானம் அந்த அந்த நிலைகள் அதெல்லாம் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ டாபிக் உள்ளே போகலாம். இந்த சூட்சமத்தை நீங்கள் பயன்படுத்தி நிச்சயம் நீங்கள் என்ன வேணும்னாலும் அதை அடையலாம். ஆனால் நான் இங்கே சொல்லப்போவது முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயத்தை தான் சொல்லப் போகிறேன். இந்த பணம் சார்ந்த விஷயத்தை பயன்படுத்தி மிக விரைவிலே நீங்கள் அந்த பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உண்டாக்கும். அதிலும் மிக முக்கியமாக உங்கள் ராசிக்கு இந்த குரு கிரகமும் சனி கிரகமும் புதன் கிரகமும் செய்யக்கூடிய சூட்சமங்களை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இதில் முழுக்க முழுக்க சொல்ல போகிற விஷயம் பணம் சார்ந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் குரு மூன்றாம் எண்ணை குறிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் ராகு நான்காம் எண்ணை குறிக்கக்கூடியது. பொதுவாக நான்கும் மூன்றும் கூட்டும் பொழுது ஏழாம் கூட்டுத்தொகை ஏழு வரும். அந்த கூட்டுத்தொகை வந்து கேதுவோடையே குறிக்கக்கூடியது. இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் குரு ராகு கேது. அதாவது பார்த்தீங்கன்னா கருநாகத்தை குறிக்கக்கூடியது ராகு, செம்பாம்பை குறிக்கக்கூடியது கேது. இங்கே ராகு கேது குரு. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெருவாரியான மக்கள் பணம் சார்ந்த விஷயங்களில் ஏமாற்றம் பெரிய அளவில் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு இடத்தில் பணத்தை கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்களை முதலீடு செய்து மாட்டிக்கொள்ளக்கூடியது. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு கொடுப்போம், அது அதிகமான சதவீதம் என்ற அந்த ஆசையில் கொடுத்து ஏமாற்றம் அடைந்தவர்கள் ஏராளம். அப்போ இந்த மாதிரி பணம் வந்து பங்குச்சந்தை ட்ரேடிங் மாதம் உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு எட்டாயிரம் கொடுக்குறோம், இந்த மாதிரியான ஸ்கீமில் மாட்டி பணத்தை விட்டவர்கள் அதிகம். அதேமாதிரி நண்பர்களுக்கு கொடுத்து ஒரு வட்டிக்கு கொடுத்தோ அதேமாதிரி கொடுத்தா அந்த மாதிரி பணம் லாக் ஆனதும் அதிகம். ஆனால் இது மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க உங்களுடைய உங்களுக்கான வழி நூறு சதவீதம் வழி சிறப்பான வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி அதன் மூலம் பெரிய அளவில் தொகைகளை சம்பாதிப்பதற்கான வழி கிடைக்கும். ஆனால் இங்கே நான் சொல்லுவேன், எல்லா வீடியோவிலும் சொல்லுவாங்க, கமெண்ட் சில பேர் சொல்லுவாங்க, உழைக்காமல் எதுவும் கிடைக்காது. உண்மைதாங்க, உழைக்காமல் எதுவும் கிடைக்காது உண்மைதான். ஆனால் அந்த உழைக்கக்கூடிய வழி கிடைக்கிறது தானே நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து ராசி பலன், இந்த கிரக நிலைகளுடைய பலன்கள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் ராசி பலன் கூட நான் சொல்கிறது இல்லை, உங்களுக்கே தெரியும். நான் ராசி பலன் போடுறத வந்து குறைச்சிட்டேன். ரொம்ப நாள், ஒரு மூணு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன். அப்படியே படிப்படியாக குறைச்சி தீர்வு என்ன, இது முழுமையாக என்ன தீர்வு, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். குரு கிரகம் மூன்றாம் எண்ணை குறிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு நான்காம் எண்ணை குறிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது இதை கூட்டும் போது ஏழு வரும், அது கேது. அப்போ குரு ராகு கேது இந்த சூட்சமத்தை தான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் இரண்டு விஷயம் நிச்சயம் செய்ய வேண்டும். செய்தால் மட்டுமே இது பலிக்கும். சும்மா நான் வீடியோவில் நான் பேசிட்டு அடுத்த வீடியோவில் நான் பேசிட்டு போகிறது, நீங்கள் சும்மா பார்த்துட்டு இருக்கிறது யூஸ் கிடையாது. தயவுசெய்து உங்கள் நேரத்தையும் வீணாக்காதீங்க. அப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு சேவையை நீங்கள் செய்யணும். அதாவது என்னென்னா, ஒரு வேலை ஒன்று வேலைக்கு போகணும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும். அந்த வேலைக்கு போகிறதுனால மாதம் ஆயிரம் ரூபா வர மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். ஆயிரம் ரூபான்றது ரொம்ப ரொம்ப கம்மி. நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் சொல்கிறேன். நான் ஆயிரம் சம்பளம் இருக்காது போகணும். அது ஐயாயிரம் சம்பளமாக இருந்தாலும் ஓகே, பத்தாயிரம் சம்பளமாக இருந்தாலும் ஓகே, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளமாக இருந்தாலும் ஓகே. இதே பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணி இது வரைக்கும் ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை இருக்கீங்க, எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் தோல்வி அடையுது. இந்த இந்த இனிமே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, சின்னதாக சம்பாதிங்க. ஏன்னா இங்கே நான் சொல்கிற விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாவது மாதத்துக்கு வருமானம் வந்துடணும். ஆயிரம் மாதம் வந்தால் போதும், வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் வந்தால் கூட போதும் உங்களுக்கு. இந்த பன்னெண்டாயிரம்ன்றது ரொம்ப கம்மியாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அது ஒரு வருடம் வீணாக வரணும்னு நினைக்கலாம். ஆனால் இந்த சூட்சமம் பலிக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்கள் ஏதாவது பண்ணணும். அப்போ தான் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு இது நான் சொல்லக்கூடிய விஷயமே ஆக்டிவேட் ஆகும்.
அதுக்கு தான் இந்த சேவைக்கான விஷயம். குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு கட்டணம் கூட நீங்கள் எனக்கு செலுத்துங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, அது பழிக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு பத்து ரூபாயா பத்து ரூபாவது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செலுத்துங்க அப்படின்றது குறைஞ்சபட்சம் செலுத்துங்கன்ற. பத்து ரூபாய்க்கு மேலே உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செலுத்தலாம். அப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போகணும், இல்லை ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும், இந்த விஷயங்களை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், நாங்கள் வந்து லேடிஸு வீட்டிலே இருக்கிறோம், நாங்கள் எந்த ஒரு வேலைக்கும் போகிற எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், நீங்கள் சொல்லக்கூடியவங்களுக்கு இதில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வீட்டிலே இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வேற ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அவங்க இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அதே சமயம் அவங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணத்துலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறுரூவாவது வாங்கி சேமித்து வச்சுட்டே வாங்க. அதுவே நீங்கள் சம்பாரிச்ச மாதிரி கணக்கு வந்துடும். ஓகேங்களா? பத்து ரூபா கூட வாங்கி வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் பத்து ரூபா கூட வாங்கி வைங்க. அப்போ வந்து நீங்களும் இதை சம்பாரிச்ச மாதிரி ஒரு கணக்கு வந்துடும். ஆனால் இதில் வந்து லேடிஸ் மட்டும்தான் அந்த ஒரு சொன்னேன். ஆனால் ஜென்ஸ் கண்டிப்பாக ஏதாவது வேலைக்கு போய் ஆகணும், இல்லை ஏதாவது ஒரு தொழில், சின்ன தொழிலாவது பண்ணணும். அப்போ தான் இது ஆக்டிவேட் ஆகும். ஸோ குரு வந்து மூணாம் நம்பர், ராகு நாலாம் நம்பர், கேது பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகையில் ஏழு வரும். அந்த நம்பர் நம்ம எடுத்துக்க தேவையில்ல, ரெண்டுத்தையும் கூட்டினா ஏழு வரும். இப்போ இந்த சூட்சமத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ராகுவை தான் எடுத்துக்கணும். ராகுன்னு பார்த்து துர்க்கையம்மன், மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரியான கோயிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அங்கே செல்லும் போவதற்கு முன்பு வீட்டில் நீங்கள் என்ன ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போகணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அங்கே போனால் நன்மை கிடைக்கும் அப்படிலாம் நினைக்க வேணாம். கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக நீங்கள் போகணும், அதான் ரொம்ப முக்கியம். மனசு லேசாக வச்சுன்னு போகணும். ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனையோ, உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவோ, யாரோ ஏதோ தப்பாக பேசிட்டாங்கன்றதோ, சுற்றி இருக்கிற மக்கள் ஏதாவது உங்களை தொந்தரவு கொடுத்ததோ, அது எதையுமே நினைக்காதீங்க. மிக முக்கியமானதே இதுதான். ரொம்ப நல்ல கவனத்தில் எடுத்துக்கங்க. எதையுமே நினைக்கக்கூடாது. கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் உட்கார்ந்து பேப்பரில் எழுதுங்க. பேப்பரில் என்ன எழுதணும்னு கேட்டிங்கன்னா, நான் மற்றவர்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதே எனது கடமை, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா விதத்திலும் எல்லாமே நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு பாசிட்டிவான வார்த்தையை எழுதணும். பொதுவாக நான் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வேண்டக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் நான் இந்த ஏ இந்த விஷயத்தை ஏன் எழுத சொல்கிறேன்னா, மற்றவங்களுக்காக நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யறதுக்காக தான் போகிறீங்க, அதில் எனக்கு நன்மை நடக்குதுன்றதையும் என்ன சொல்லிக்கிறீங்க. எனக்கு நடக்கணும்னு நம்ம கேட்கல, நன்மை நடக்குது அப்படின்றத சொல்கிறீங்க. இதை எழுதுறீங்க. எழுதிட்டு அந்த கோயிலில் மரத்துலேயோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. ஆனால் நீங்கள் கோயிலில் போய் தான் எழுதணும், அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது விஷயம், வீட்டுக்கு வந்தவுடன் நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுக்கு வரீங்க, இல்லை ஆஃபீஸ் போகிறீங்க, ஆஃபீஸ் கூட வந்துடுறீங்க, இல்லை வேலைக்கு ஒரு இடத்துக்கு போயிடுறீங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு மிக முக்கியமாக நீங்கள் எழுதக்கூடிய வரிகள் நாலு வரியில் எழுதுகிற மாதிரி எழுதணும். அந்த நாலு வரி எப்படி எழுதணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன பணம் வேணும், எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தை வந்து நாலு வர மாதிரி எழுதுங்க. உதாரணமாக சொல்கிறேன் கேளுங்க. நான் நான்கு கோடி பெற்றுவிட்டேன், நான் நான்கு லட்சம் பெற்றுவிட்டேன், நான் நாற்பது கோடி பெற்றுவிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு டவுட் வர மாதிரியான நம்பரை சூஸ் பண்ணாதீங்க. நாற்பது கோடிலாம் சாத்தியமா அப்படின்னா நாற்பது கோடி சூஸ் பண்ண வேணாம். நீங்கள் நாலு லட்சமே சூஸ் பண்ணுங்கள், நாற்பது லட்சமே சூஸ் பண்ணுங்கள், நாலு கோடியே சூஸ் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப நாளாக உங்களோட கனவு நாலு கோடி, அந்த மூணு கோடி அஞ்சு கோடி இந்த ரேஞ்ச் இருக்குன்னா நாலு கோடி சூஸ் பண்ணுங்கள். இல்லை நாற்பது லட்சம் தான் ஐம்பது லட்சம் எழுபது லட்சம்னா நாற்பது லட்சமே சூஸ் பண்ணுங்கள். அந்த விஷயங்களை நான் நாற்பது லட்சம் பெற்றுவிட்டேன், நான் நாற்பது கோடி பெற்றுவிட்டேன். அதாவது உங்களுடைய இலக்கு என்ன, நாற்பது லட்சம் தானே. அப்போ நாற்பது லட்சம் நான் பெற்றுவிட்டேன், நான் நாற்பது லட்சம் பெற்றுவிட்டேன் அப்படின்னு நான்கு லைனில் எழுதணும். நீங்கள் இந்த நான்கு லைனை எழுதிட்டு அந்த பேப்பரை உங்களுடைய பூஜை அறையில் வைங்க, பூஜை அறையில் வைங்க. அடுத்தது மிக முக்கியமாக பார்த்தீங்க என்றால், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குருவோடைய காரகத்துவம் உள்ள எண்ணெய் நீங்கள் பயன்படுத்தணும். அது வந்து மூணாம் நம்பர் வர மாதிரி யூஸ் பண்ணணும். அந்த மூணாம் நம்பர் எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் மூன்று கோடி ரூபாய் பணம் பெற்றுவிட்டேன், நான் முப்பது லட்சம் ரூபாய் பணம் பெற்றுவிட்டேன், நான் மூணு கோடி ரூபாய் பணம் பெற்றுவிட்டேன். இந்த மூணு வர மாதிரி எழுதணும். ஓகேங்களா? மூணு வர மாதிரி தான் எழுதணும். அப்போ மூணு வர மாதிரி எழுதும்போது அந்த கூட்டுத்தொகை மூணு வந்துடும். இங்கே ராகுக்கு நாலு வர மாதிரி எழுதுறீங்க. ரெண்டுத்தையும் கூக்கும்போது ஏழு வரும். ஏழு வந்து பார்த்தீங்கன்னா கேது. கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபடணும். இது தினமும் காலையில் எழுந்த உடனே ஆஞ்சநேயரை வழிபடணும். தினசரி ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு தான் நீங்கள் வந்து உங்கள் வேலையை தொடங்கணும். ஆனால் வந்து இந்த நாலு வர மாதிரி எழுத சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு மட்டும் எழுதுனா போதும். ஆனால் தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு வாரம் மாதிரி கூட்டத்தொகை தினமும் எழுதணும், தினமும் எழுதணும். ஆனால் தினமும் வந்து விநாயகர் வழிபடணும், ஆஞ்சநேயர் வழிபடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழு கேதுன்ற நம்பரை நான் சொல்லியிருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேதுன்ற தன்மை உங்களுக்கு கெடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த முக்கியமான சூட்சமம். அப்போ பணம்ன்ற குரு மூன்றாம் நம்பர், ராகுன்ற ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியது நாலாம் நம்பர். இது ரெண்டும் கூட்டும் போது ஏழாம் நம்பரை வரக்கூடியது தான் கேது. அந்த கேதுக்கு தான் நீங்கள் வந்து உங்களை வந்து ஆஞ்சநேயர் வழிபட சொல்கிறேன், விநாயகரை வழிபட சொல்கிறேன். இதை வழிபட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் தொடங்கலாம். ஆனால் நைட்டு இப்போ தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு வர மாதிரி எழுதுங்க. இது எத்தனை நாள் எழுதணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய இலக்கு அடையிற வரைக்கும் எழுதுங்க. இது பணத்துக்கான ஒரு விஷயத்தை மட்டும் தான் இங்கே சொல்லியிருக்கேன், மற்ற எந்த விஷயத்துக்காகவும் சொல்லலை நான். ஓகேங்களா? இதை மட்டும் ப்ராப்பராக பண்ணி பாருங்கள். முக்கியமாக மைண்ட் செட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏதோ ஏனோ தோனோ இருக்கவே கூடாது.
மைண்ட் செட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நிச்சயமாக நேர்த்தியாக நான் பண்ணுவேன், அந்த மைண்ட் செட் இருக்கணும். அதை விட்டு நீங்கள் கவலைப்பட்டுட்டோ ஏங்கிட்டு இருக்கக்கூடாது. தாமதமாகுது தாமதமாகுதுன்னு ஏங்கவே கூடாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். தாமதமாகுது, எனக்கு இன்னும் டிலே ஆகிட்டே இருக்குதே, எப்போ தான் இது நடக்கும், எப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஏக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே வரவே கூடாது. இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக புரிஞ்சிக்கணும். ஏக்கம் உங்களுக்குள் வரவே கூடாது. நீங்கள் மனதளவில் ரொம்ப பலமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் இந்த சூட்சமும் உங்களுக்கு பலிக்கும். ஓகேங்களா? நான் நினைத்ததை நிச்சயம் அடைவேன், அடைந்தே தீருவேன் அப்படின்னு பாசிட்டிவான ஒரு கமெண்டை இந்த வீடியோவில் தெரிவியுங்கள். அடுத்த ஒரு சூட்சமும் திருமண வாழ்க்கை, நண்பர்கள் ஸ்தானம், தொழில், உத்தியோகம், இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் பலமாகறதுக்கான காணொலியை போட போகிறேன். நிச்சயமாக இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்டாக டச் ஆகும், க்ளோஸ்டாக இருக்கும். நிச்சயமாக அது எல்லாமே பலிக்கும், நிச்சயம் உறுதியாக நடக்கும். ஏன்னா இது எல்லாமே ஃப்ரீக்குவன்சி. இந்த மூணு மூணாம் நம்பர் சொன்னதும் ஃப்ரீக்குவன்சி, நாலாம் நம்பர் சொன்னதும் ஃப்ரீக்குவன்சி, கூட்டுத்தொகை ஏழு அதுவும் ஃப்ரீக்குவன்சி. ஆனால் ஏழாம் நம்பருக்கு எதுவும் எழுத சொல்ல, அங்கே தான் விநாயகரும் ஆஞ்சநேயரையும் வழிபட சொல்கிறேன். அப்போ வழிபடும் போது கேதுவும் ராகுவும் குருவும் எல்லாம் கனெக்ட் ஆகும். அந்த ஃப்ரீக்குவன்சி நிச்சயமாக ஒர்க் ஆகும். நீங்கள் நினச்ச இலக்கை கண்டிப்பாக அடைய முடியும். நிச்சயமாக இந்த சேவை உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் பட்சத்தில் உங்களால் முடிந்த கட்டணத்தை நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்ல செலுத்தலாம். கட்டாயம் எதுவும் இல்லை. ஏன்னா சில பேர் வந்து கோவப்படலாம், எதுக்கு நான் பார்க்குறதே உங்களுக்கு மேலே இதில் வர இது நான் வர இது வேறு நான் பார்க்கணுமா, இது வேறு நான் செலுத்தணுமா அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனால் இது நூறு சதவீதம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் பலிக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு சேவையை பெறும்போது அதற்கான கட்டணம் செலுத்தும் போது அந்த நிலை உங்களுக்கு பயன் பெறக்கூடிய வகையில் இந்த பிரபஞ்சம், நவகிரகம், பஞ்சபூதமும் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுக்கும். நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கட்டாயப்படுத்தலை, நீங்கள் பத்து ரூபா அனுப்புங்க அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தலை. உங்களால் முடிஞ்சது மினிமம் குறைஞ்சது ஒரு பத்து ரூபாவது அனுப்புங்கள். இந்த காணொலி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும், நல்லதே நடக்கும்.